ஹலோ கைஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகன் திருச்செந்தூர் முருகர் கோயிலுடைய கும்பாபிஷேகம் ஜூலை ஏழாம் தேதி காலை ஆறே கால் மணியிலேருந்து ஆறு ஐம்பது மணிக்குள்ளே இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடக்குன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. திருச்செந்தூர் முருகர் கோயில் எவ்வளோ பிரசித்தி பெற்றதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இந்த திருச்செந்தூர் முருகனை வந்து நம்ம இனிய நண்பர் மரச்சிற்ப கலைஞர் திரு அங்கப்பன் அவர்கள் வந்து கையாலேயே முழுக்க முழுக்க கையாலேயே வந்து செஞ்ச ஒரு முருகர் சிற்பம் இந்த திருச்செந்தூர் முருகரை வந்து அவர் செஞ்சுருந்தார். அதை வந்து என்னோடய பார்வைக்கும் அதை காமிச்சார். நாங்கள் போயிருக்கும்போது என்கிட்டயே அதை காமிச்சிருந்தார். அந்த படத்தை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா அவ்வளோ பிரமாதமாக அந்த திருச்செந்தூர் முருகருடைய திருவுருவம் வந்து அவர் கைகளால் செதுக்கியிருந்தார். அதை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் உங்களுக்காக காட்ட போகிறேன். அதை ஸ்க்ரீனில் போடுறேன் பாருங்கள். இதை வந்து ஒரு புகழ்பெற்ற முருகர் கோயிலுக்கு வந்து அவர் டொனேட் பண்ணிட்டார். இது வந்து ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு முருகர் கோயிலில் இது வந்து அங்கே அவராகவே போய் அங்கே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டார். அந்த படத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸ்க்ரீனில் போடுறோம் பாருங்கள்.